வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு பைபாஸ்ல இருந்து அரை கிலோமீட்டர்ல, இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஏன்னா நேத்து வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், பைபாஸ்ல இருந்து அரை கிலோமீட்டர்ல ஒரு சூப்பரான தோப்பு போட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த இடமும் பைபாஸ்ல இருந்து அரை கிலோமீட்டர்ல, அதுவும் சிட்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல, ரொம்ப ரொம்ப பக்கத்துல இந்த தோப்பு இருக்கு. இந்த தோப்பை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, நம்ம சேனல்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க இடத்த வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். நம்ம பார்க்குற இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் 80 சென்ட் இருக்கு. இந்த 7 ஏக்கர் 80 சென்ட்ல நம்மளுக்கு 400 தென்னை மரங்கள் இருக்கு. அதுவுமே சூப்பரான காய்ப்புள்ள மரங்கள் தான். போதாததுக்கு நம்மளுக்கு பக்கத்திலேயே நெல்லுமே போட்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நெல்லும் பயிரிட்டிருக்காங்க. மீதி இடங்கள்ல அறுவடை செஞ்சது போக பேலன்ஸ் இடங்களும் நம்மளுக்கு உழவு உழுது போட்டிருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோல இருக்கு. இதை நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருந்தாலே போதும், நீங்க கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். லேண்டை பொறுத்த மட்டும் நீங்க ஓவராலா வீடியோல பாக்குறதை தாண்டி நீங்க நேர்லையும் ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்த இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்த்துப்போம் வாங்க. இந்த தோப்புல என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குங்கிறத நம்ம இப்போ லைட்டா பார்த்துடலாம். என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னா, நம்மளுக்கு இங்க 3 கிணறு இருக்கு. 3 கிணறுல 2 கிணறுல நம்மளுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 கிணறை தாண்டி நம்மளுக்கு தண்ணி சோர்ஸுக்காக 2 போருமே இருக்கு. இங்க உள்ள மரங்கள் எல்லாமே நல்லாவே காய்ப்பு இருக்கிற மரங்கள் தான். ஸோ அதனால இந்த தோப்புல நீங்க எக்ஸ்ட்ராவா எந்த செலவுமே பண்ண வேணாம். ஏன்னா ஃபுல்லாவே வேலியும் போட்டிருக்காங்க. போதுமான இடத்துல நம்மளுக்கு நல்லபடியாவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்ஜ் டு எட்ஜ் நம்மளுக்கு கம்ப்ளீட்டா கவர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இருந்து நம்ம சொன்ன மாதிரி தான் பைபாஸ் போறதுக்கு ஒரு 3 மினிட்ஸ் போதும். ஸ்ட்ரெயிட்டான ரோடு நீங்க பைபாஸ் தான். பைபாஸுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன், அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஏரியால தான் இந்த தோப்பு இருக்கு. இப்போ அந்த ஏரியா என்னங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம்.
நம்ம பார்த்த இந்த தோப்பு எந்த ஏரியால அமைஞ்சிருக்குன்னா, நம்ம தென்காசி மாவட்டத்துல தான் அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டத்துல தென்காசி டு திருநெல்வேலி போற பைபாஸ்ல சாலடியூர், அதாவது பாவூர் சத்திரத்துக்கு அடுத்து இருக்கிற சாலடியூர் பக்கத்துல தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. மொத்தம் 7 ஏக்கர் 80 சென்ட் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் தென்னையும் இருக்கு, நெற்பயிரும் இருக்கு, மாவும் இருக்கு. எல்லாமே நம்மளுக்கு பெர்ஃபெக்டா கொடுத்துருக்காங்க. போதுமான அளவுக்கு சின்ன சின்ன தென்னை மரங்களும் இப்போ வைக்க ஆரம்பிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய மரங்களை தாண்டி சின்ன மரங்களுமே இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல உங்களுக்கு நல்லாவே காய்ச்சி கொடுத்துரும். காமனா நம்ம வீடியோ பார்க்குற எல்லா கஸ்டமரும் கேட்குற ஒரே கொஸ்டின், எப்படி பெரிய தோப்பை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பா மெயின்டைன் பண்ண முடியும். உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் மூலமா பைப் லைன்ஸும் செட் பண்ணியிருக்காங்க. போதாததுக்கு எல்லா மரத்துக்கும் பாயிற மாதிரி பைப் லைன்ஸும் செட் பண்ணியிருக்கிறதுனால நீங்க மம்பட்டி எடுத்து பெரிய அளவுல வேலை பார்க்க வேண்டியது இருக்காது. ஈவன் நீங்களுமே வெளியூர் மாவட்டத்துல இருந்தா கூட இந்த தோப்பை நம்ம வாங்க முடியுமான்னு யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா முடியும். ஏன்னா இந்த ஊருக்கு பக்கத்திலேயே தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இங்க உள்ளவங்களே வேலைக்கு அவங்களே வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க. நீங்க வேலைக்கு ஆள் வச்சா மட்டும் போதும், அவங்களே சொந்த தோப்பை பாத்துக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாமே பார்த்து கொடுத்துருவாங்க. தென்னை மரங்கள்ல இருந்து காய்கள் பறிச்சாலும் உங்களுக்கு கணக்குப்படி கரெக்டா சப்மிட் பண்ணிடுவாங்க. ஓவராலா இந்த தோப்பை பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல பார்த்துருப்போம். இதை விடையும் டீட்டெயிலா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்லைன்னா நீங்க டைரக்டா விசிட் பண்ணலாம். நீங்க வர வேண்டிய இடம் தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரம் பக்கத்துல இருக்கிற சாலடியூருக்கு தான் வரணும். இந்த ஊருக்கு வர்றதுக்கு உங்களுக்கு பஸ்ஸு, ட்ரெயின் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கு. ஸோ நீங்க எது மூலமா வரணும்னாலும் கண்டிப்பா வர முடியும். இப்போ இந்த இடத்தோட ப்ரைஸை நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த தோப்புல நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு 45 லட்சம் ரூபாய் ப்ரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டா இல்ல, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ரேட்ல வந்து நம்ம வீடியோல சொல்ற ரேட்டு ஃபிக்ஸ்டாலாம் எப்பவுமே இருக்காது. ஸோ பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஏன்னா உங்களுக்கும் ஓனருக்கும் கம்யூனிகேஷனை பொறுத்து தான் நம்ம ரேட்ல அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். ஸோ அதனால நீங்க யோசிக்கவே வேணாம், டைரக்டா வாங்க, ஓனர்ட்டே நீங்க நேர்ல பேச முடியும். கண்டிப்பா சான்சஸ் இருக்கு. ரேட்ல கம்மி பண்ண சான்சஸ் இருக்கணும் அப்படின்னா நம்ம நேர்ல ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணணும். கண்டிப்பா முடியும். ஃபிக்ஸ்டா இல்ல, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது.
இப்போ நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு தோப்பு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவாக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நாளைக்கு சந்திப்போம். Thank you, thank you all, bye.